தூய ஐந்தாம் பத்திநாதர். இன்று நாம் நினைவு கூறும் ஐந்தாம் பத்திநாதர் எனப்படும் அந்தோணி மைக்கேல் ஆயிரத்தி அஞ்சூற்றி நான்காம் ஆண்டு ஜனவரி திங்கள் பதினேழாம் நாள் இத்தாலியில் உள்ள போஸ்கோ என்னும் இடத்தில் வாழ்ந்து வந்த ஒரு செல்வ செழிப்பான குடும்பத்தில் பிறந்தார். இவருக்கு சிறு வயதிலிருந்தே குருவாக மாற வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது. எனவே இவர் தன்னுடைய பதினான்கு வயதில் டொமினிக்கன் சபையில் சேர்ந்து அடுத்த பத்து ஆண்டுகளில் குருவாகவும் அதன் பின் வந்த ஆண்டுகளில் ஆயராகவும் கர்தினலாகவும் ஆயிரத்தி அஞ்சூற்றி அறுபத்தாறாம் ஆண்டு ஜனவரி ஏழாம் நாள் திருத்தந்தையாகவும் மாறினார். அந்தோணி மைக்கேல் திருத்தந்தையாக உயர்ந்த பின் ஐந்தாம் பத்திநாதர் என்ற பெயரை தாங்கியவராய் திருச்சபைக்கு பல்வேறு பணிகளை செய்தார். குறிப்பாக ஆயிரத்தி அஞ்சூற்றி நாற்பத்தி ஐந்திலிருந்து ஆயிரத்தி அஞ்சூற்றி அறுபத்தி மூன்று வரை நடைபெற்ற திருத்தந்தை சபையில் எடுக்கப்பட்ட தீர்மானங்களை மிக துணிச்சலாக நடைமுறைப்படுத்தினார். அது மட்டுமல்லாமல் திருச்சபைக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருந்து வந்த பிரிவினை சபைகளின் கோட்பாடுகளை மிக கடுமையாக எதிர்த்தார். இதனால் இவருக்கு பயங்கர எதிர்ப்புகள் கிளம்பின. அவற்றையெல்லாம் இவர் கண்டு கொள்ளாமல் மிக துணிச்சலாக திருச்சபைக்காக உழைத்து வந்தார். திருத்தந்தை ஐந்தாம் பத்திநாதர் அவர்கள் நாடுகளிடையே ஒற்றுமை ஏற்படுவதற்கு கடுமையாக உழைத்தார். குறிப்பாக இங்கிலாந்து அரசியான முதலாம் எலிசபெத்தை திருச்சபையோடு இணைப்பதற்கு அரும்பாடுபட்டார். ஆனால் அது தோல்வியில் முடிந்தது. அது மட்டுமல்லாமல் ஐரோப்பா கண்டத்தில் இருந்த ஏனைய நாடுகளையும் திருச்சபையோடு இணைப்பதற்கு பாடுபட்டார். அதுவும் தோல்வியிலே தான் முடிந்தது. இப்படி பல்வேறு தோல்விகளை இவர் சந்தித்தாலும் திருச்சபைக்காக எதையும் செய்ய துணிந்து வந்தார். ஆயிரத்தி அஞ்சூற்றி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் நாள் துருக்கிய படைகள் ஐரோப்பிய நாடுகள் மீது படையெடுத்து வந்தன. இதனை உணர்ந்த திருத்தந்தை அவர்கள் கிறிஸ்தவ படைகள் அனைத்தையும் ஒன்று திரட்டி எதிரிகளை ஓட ஓட விரட்டியடித்து கிறிஸ்தவ நாடுகளை காப்பாற்றினார். திருத்தந்தை அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பொறுத்தளவில் இவர் எப்போதும் டொமினிக்கன் சபையிலிருந்து கற்றுக்கொண்ட அனைத்து புண்ணியங்களையும் தன்னுடைய வாழ்வில் கடைபிடித்து வந்தார். இரவில் நீண்ட நேரம் முழங்கால் படியிட்டு ஜெபித்தார். கடுமையான ஒருத்தல் முயற்சிகளை மேற்கொண்டார். ஏழை எளியவர்களுக்கு தான தர்மங்களை நிறைய வழங்கினார். நோயாளிகளை சந்தித்து ஆறுதல் படுத்தினார். இப்படி திருச்சபைக்காக பல்வேறு பணிகளை செய்து வந்த திருத்தந்தை ஐந்தாம் பத்திநாதர் ஆயிரத்தி அஞ்சூற்றி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு மே திங்கள் ஒன்றாம் நாள் இறையடி சேர்ந்தார். தூய ஐந்தாம் பத்திநாதருடைய நினைவு நாளை கொண்டாடும் நாம் அவரை போன்று தொடர்ந்து இறைவனுக்காகவும் அவருடைய திருச்சபைக்காகவும் உழைப்போம். தோல்விகளைக் கண்டு துவளாமல் அவற்றிலிருந்து பாடம் கற்போம். அதன் வழியாக எல்லாம் வல்ல இறைவனின் அருளை நிறைவாய் பெறுவோம். தூய ஐந்தாம் பத்திநாதர் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.